அனைவருக்கும் வணக்கம். இப்போது 90s kids மலரும் நினைவுகளை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆரஞ்சு மிட்டாய் பற்றி தான். ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு, வீடியோ போட டைம் இல்லை. ஸோ கட்டாயம் இதை எல்லோரும் பார்ப்பீங்க நம்புகிறேன். இப்போது இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, லன்ச் டைம்னாலும் சரி எதுனாலும் சரி சாப்பிட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து டைஜஸ்ட், அந்த செரிமானம் ஆகிறதுக்காக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நானே கண் கூட பார்க்குறேன், 7 அப் இல்லைன்னா ஸ்ப்ரைட் எடுத்து குடிக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் குடிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் 90s kids இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூலுக்கு பக்கத்தில் பாட்டி நிறைய பேர் மிட்டாய் போடுவாங்க. அவங்க எத்தனை மிட்டாய் வச்சுருந்தாலும் இந்த மிட்டாய் வந்து இந்த ஆரஞ்சு மிட்டாய் மட்டும்தான் நல்ல ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா மற்ற நேரம் நாங்கள் என்னெல்லாம் உண்டோ அந்த 90s kids நினைவுகளில் எல்லாமே வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக மோஸ்ட்லி நாங்கள் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய் தான். அந்த ஆரஞ்சு மிட்டாயில் இன்றைக்கும் கிடைக்கிது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. அன்னைக்கு எந்த கடையில் போனாலும் இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு முடித்ததும், 90s கிட்ஸாக இருக்கும்போது சாப்பிட்டு முடித்ததும் அந்த மோஸ்ட்லி அந்த மிட்டாயை போட்டு சாப்பிடும்போது அந்த டைஜஸ்ட் ஆச்சுது. எந்த பிரச்சனையும் இதுவரை நாங்கள் பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறாங்க சாப்பிட்டு முடித்ததும். அதனால் நிறைய விளைவுகளை பார்க்குறாங்க. இந்த 90s kids நினைவுகள் மூலம் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தோம். இன்றைக்கி டேட்டுக்கு ஆரோக்கியம் வந்து தள்ளி போகுது. அதை தெரியறதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டேன். கட்டாயம் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆரஞ்சு மிட்டாய் எங்கேன்னு போய் நீங்கள் தேடிக்க வேண்டாம். ஆரஞ்சு மிட்டாய் இப்போ வந்து நிறைய வந்து கிடைக்கிறது இல்லை நான் பார்த்த வரைக்கும். சரி, மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Ambed. Thank you so much.